உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
இந்த பொங்கல் ஸ்பெஷலாக கடந்த ஜனவரி பத்தாம் தேதி நம்ம சூப்பர் ஸ்டார் Rajinikanth உடைய petta, அதுக்கப்புறமா நம்ம தல அஜித்துடைய Viswasam அப்படின்னு சொல்லி ரெண்டு பிரம்மாண்டமான படங்கள் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ரெண்டு படத்துக்குமே ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு மேசிவான ரெஸ்பான்ஸ் கிடைச்சிட்டு இருக்கு. இந்த ரெண்டு படமே தற்போது தியேட்டர்கள்லையும் ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக போய்கிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் இந்த ரெண்டு படமே தற்போது பாக்ஸ் ஆஃபீஸில் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நம்ம சூப்பர் ஸ்டார் Rajinikanth உடைய petta திரைப்படம் தற்போது சென்னை சிட்டி பாக்ஸ் ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும் மூன்று நாட்கள் முடிவில் ஒன்று புள்ளி நாற்பத்தி ஒன்பது கோடி வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு. நேற்று மட்டுமே இந்த திரைப்படம் ஒன்று புள்ளி இருபத்தி ஒன்பது கோடியை வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு. ஃபர்ஸ்ட் டூ டேஸை விட இந்த படத்துக்கான கலெக்ஷன் வந்து நேற்று அதிகமாக இருக்கு அப்படின்றது வந்து குறிப்பிடத்தக்கது. இது மட்டும் இல்லாமல் இந்த திரைப்படம் அமெரிக்காவில் மட்டுமே ஒன்று புள்ளி ஐந்து மில்லியன் அமெரிக்கன் டாலர்ஸை வந்து கலெக்ட் பண்ணி ஒரு மேசிவான ரெக்கார்டை வந்து கிரியேட் பண்ணியிருக்கு. இது மட்டும் இல்லாமல் இந்த திரைப்படம் யூஏஇயில் நான்கு புள்ளி ஐம்பத்தி ஒரு கோடியும், லண்டனில் ஒன்று புள்ளி மூன்று கோடியும், சிங்கப்பூரில் இரண்டு புள்ளி இரண்டு கோடியும் கலெக்ட் பண்ணி ஒரு மேசிவான ரெக்கார்டை வந்து கிரியேட் பண்ணிட்டு இருக்கு. இந்த படத்துக்கு ஒரு நல்ல ரிவ்யூஸ் வந்துட்டு இருக்கிறதுனால இந்த படத்துக்கான கலெக்ஷன் வந்து இன்னுமே அதிகமாகும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டு வருது. பொங்கல் ஹாலிடேஸ்க்கு இந்த படத்துக்கான கலெக்ஷன் வந்து இன்னுமே அதிகமாகும் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் சிறுத்தை சிவா டைரக்ஷனில் நம்ம தல அஜித் நடிப்பில் விஸ்வாசம் திரைப்படத்துக்கு ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு மேசிவான ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருக்கு. இந்த படமும் தற்போது தியேட்டர்களில் ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக போய்கிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த திரைப்படம் தற்போது சென்னை சிட்டி பாக்ஸ் ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும் முதல் மூன்று நாட்களில் இரண்டு புள்ளி எழுபத்தி எட்டு கோடியை வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு. நேற்று மட்டுமே இந்த திரைப்படம் ஒரு கோடியை வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு அப்படின்றது வந்து குறிப்பிடத்தக்கது. முதல் இரண்டு நாட்களை விட இந்த படத்துக்கான கலெக்ஷன் வந்து நேற்று ரொம்பவே அதிகமாக இருக்கு அப்படின்றது வந்து குறிப்பிடத்தக்கது. இது மட்டும் இல்லாமல் இந்த படம் அமெரிக்காவில் மட்டுமே ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் டாலர்ஸையும், அதே மாதிரி யூஏஇயில் மூன்று புள்ளி பன்னிரெண்டு கோடியும், அதே மாதிரி லண்டனில் வந்து நாற்பத்தி நான்கு லட்சத்தை வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு. சிங்கப்பூரில் ஒன்று புள்ளி நாற்பத்தி எட்டு கோடி வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு. இந்த விஸ்வாசம் படத்துக்கு வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ் மத்தியில் ஒரு மேசிவான ரெஸ்பான்ஸ் கிடச்சிருக்கு. ஸோ இந்த பொங்கல் செலிப்ரேஷன் அப்போ இந்த படத்துக்கான கலெக்ஷன் வந்து ரொம்பவே அதிகமாகும் அப்படின்ற மாதிரி எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. ஒரு பக்கம் நம்ம தலைவருடைய petta படம் வந்து அர்பன் ஏரியாஸில் வசூல் செஞ்சாலும் விஸ்வாசம் திரைப்படம் வந்து ரூரல் ஏரியாஸில் வந்து கலக்கிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட தமிழ்நாடு பாக்ஸ் ஆஃபீஸை வச்சு பார்க்கும்போது விஸ்வாசம் திரைப்படம் வந்து petta படத்தோட அதிகம் அப்படின்னாலும் வேர்ல்டு வைடாக petta படத்துடைய கலெக்ஷன் வந்து விஸ்வாசம் படத்தோட அதிகம் அப்படின்றது வந்து குறிப்பிடத்தக்கது. இந்த ரெண்டு படமே கண்டிப்பாக இந்த பொங்கல் ஹாலிடேஸ்க்கு ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய ட்ரீட் அப்படின்னே சொல்லலாம். ஒரு பக்கம் நம்ம தலைவருடைய petta அப்படின்னா இன்னொரு பக்கம் நம்ம தல அஜித்துடைய விஸ்வாசம் அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு படமே தற்போது பாக்ஸ் ஆஃபீஸில் கலக்கிட்டு இருக்கு. சரி, இப்போ இந்த பொங்கல் ஹாலிடேஸ்க்கு நம்ம தலைவருடைய petta, அதுக்கப்புறமா நம்ம தல அஜித்துடைய விஸ்வாசம் அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு படத்தை நீங்கள் பார்த்துட்டீங்களா? இந்த ரெண்டு படத்தில் எந்த படம் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்னு, அது மட்டும் இல்லாமல் petta நல்லா இருக்கா விஸ்வாசம் நல்லா இருக்கா அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷனில்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் நம்பர் ஒன் சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.